அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து திருகோத்தும்பி என்று சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறோம். பெண்கள் விளையாட்டுகளை வந்து அது சங்ககால விளையாட்டுகளை பற்றி நான் நிறைய சொல்லிட்டு வரேன். அதில் இதுவும் ஒன்று. அதாவது திருகோத்தும்பி அல்லது கோத்தும்பி என்று சொல்லப்படுகின்ற இந்த விளையாட்டானது கொச்சக கலிப்பாவால் ஆன ஒரு வகையான பாடல்களை பாடிக்கொண்டு ஆடுவார்கள். அதாவது எனக்கு கிடைத்தது உனக்கு கிடைத்தது என்று சொல்லிக்கொண்டு மடிபிடித்து கொண்டு வண்டு போல சுழண்டு சுழண்டு விளையாடக்கூடிய ஒரு வகை விளையாட்டு அல்லது நடனம் என்று நாம் சொல்லலாம். இந்த விளையாட்டை வந்து அந்த காலத்திலே பெண்கள் வந்து மிகவும் விருப்பமாக விளையாடிய விளையாட்டு. இதே பாடல் வகையில் திருவாசக பகுதி 20 வந்து பார்த்திங்கன்னா திருகோத்தும்பி என்றே அழைக்கப்படுகின்றது. இது கொச்சக கலிப்பாவால் ஆன பாடல் வகைதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமது இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்பனியை வந்து இந்த பாடல்களை கொண்டு சிம்பனியாக பாடியிருக்கிறார் அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. ஆக நம்மளுடைய பெண்கள் வந்து இப்போ விளையாடுற மாதிரி விளையாட்டு இல்லாமல் அப்போ அறிவு சார்ந்தும் உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் நல்ல ஒரு தமிழ் அறிவு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலை சார்ந்தும் இயங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய அந்த விளையாட்டுகள் நமக்கு சொல்லி கொண்டிருக்கின்றன. நன்றி. இன்று நல்ல தகவலை தெரிந்து கொண்டோம். இதுபோல் நாளை ஒரு புதிய தகவலோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.